அண்ணன் எப்பவுமே வெளிநாடு வரும்போது விரும்பி கொடுக்கணும் தமிழர்கள் எங்கெல்லாம் அறிவுபடுகிறார்களோ அவங்களால் குறைக்கக்கூடிய முதல் குரலாக ஈழ தமிழர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நம்முடைய அன்பு சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் திரு பேருகன் அப்படின்னு கொங்கு எங்கு சென்றாலும் எங்களோடு பயணிக்கும் அன்பு சகோதரர் திரு ஈஸ்வரன் அவர்களே நான் கருத்தை தட்டி வருகின்றேன் மலேசிய மண்ணில் நாங்கள் பயணித்த போது எங்களோடு இருந்து நிகழ்ச்சி ஒரு நிகழ்ச்சி நடத்த சென்றோம் ஒன் எப்பவுமே ஒரு ஒரு போனஸ் கொடுக்கிற மாதிரி எங்களுக்கு எடிஷன் அவார்டும் நடத்த உறுதுணையாக இருந்த பினாங்கனுடைய அமைச்சர் திரு சுந்தரராஜ் சோமார் நம் அன்பு அவர்களும் கேட்டுக்கா

எம்பியாக மாற மாட்டா ஏன்னா நாங்கள் தங்கி இருக்கக்கூடிய இடமே அதனுடைய எம்பியாக இருக்கக்கூடிய டோனால் டோல்ஸ் அவருக்கு நான் அன்போடு நான் இருக்கிறேன் டோனால் டோல்ஸ் இவர் பிக் ஹேண்ட் வேண்டியில் இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தர்களை கௌரவிக்கக்கூடிய நேரம் அதுவே நம்முடைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தராக வந்திருக்கக்கூடிய திரு ஜானகிராம் like to that, Honourable Member of Parliament, Government of Member of Leppington, Parliament of New South Wales, Mr. Nathan Apathy and Board of Medicare Care, give him a big hand. by the Honourable Member of Parliament, Government Member for Leppington, Parliament of New South Wales, Honourable Mr. Nathan Pagotti.

வரிசையாக எல்லாருக்குமே அவங்க வந்து பொன்னாடியை திரு குமரேசன் அவர்களும் அவர்களும் மேடையில் இருக்கிறவர்களுக்கு மரியாதை நான் கேட்டுக்கொள்கிறேன் இப்போது எல்லோருக்கும் பொன்னாடி போர்த்தக்கூடிய நேரம் அடுத்தபடியாக அவர்களுக்கு அடுத்தபடிய பாண்டியன்னாடை போத்தி லவரிங்கொடியம் அடுத்ததாக திரு ஈஸ்வரன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி நாம் லவரிங்குரிய தருணம் எழுஸ்டி தமிழர் திரு தொன் திருமாவளன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிகள் கூடிய நேரம் தமிழர்களின் குரலாக இருக்கக்கூடிய மெருமகன் அவர்களுக்கு கொண்டாட தோதி கௌரவிக்கக்கூடிய தருணம் டாக்டர் சுந்தராஜ் சோம் அவர்களுக்கு மரியாதையை செய்யக்கூடிய நேரம் வைஸ் சான்சலர் இன்ஸ்டிட் ஆஃப் டெக்னாலஜி டாக்டர் செல்வம் அவர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய தருணம் Now we are going to honour Honourable Dona Dutt's LP of Paramantam. <laughs> so ladies and gentlemen, these are the stars of today's program. Give him a big hand. <clears throat> <laughs>

アマラピスの時は、こっちの森たので、ガラス。アマラピスの時は、アマ